தொடர்ச்சியாக ஈரான் நடத்தி வருகிற தாக்குதல்களை பொறுத்தவரையில் சற்று முன்னால் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், குறிப்பாக அமெரிக்காவினுடைய மீடியாக்கள் சொல்லுகிற தகவல் என்னன்னு கேட்டால், israel மீது ஈரான் நடத்துகிற இந்த ட்ரோன் தாக்குதல்கள் வரலாற்றில் இதுவரைக்கும் நடத்தப்படாத ட்ரோன் தாக்குதல்கள். வரலாற்றில் இப்படி ஒரு ட்ரோன் அட்டாக் israel மீது எந்த நாடும் எப்போதும் நடத்தியதில்லை. அவ்வளவு படு பயங்கரமான ஒரு அட்டாக்கை israel மீது ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது என்று அமெரிக்க ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரான் ஈரானுடைய தாக்குதலை தொடர்ந்து சற்று முன்னால் நமக்கு தெரியும், அதாவது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். சவுதி அரேபியா அதனுடைய வான்பரப்பில் தடை ஏதும் விதிக்கவில்லை. சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பு வழியாகவே israel மீதான தாக்குதல்களை தற்போது ஹூதிகள் நடத்தி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழு தற்போது israel மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததில் கோலான் மலைக்குன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய பகுதிகளுக்கு டசன் கணக்கான ராக்கெட்டுகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் நான்கு புறமும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது israel. ஒரு புறம் ஈரான் பயங்கரமான தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரம் ஹூதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லாக்களும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் தற்போது ஈராக்கிலே இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஒரு குழுவும் தற்போது israel மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. இதே நேரத்தில் ஈரானுடைய இராணுவ பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. அதிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், israel எங்களை தாக்கியதற்கான பதிலடியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மீண்டும் israel எங்களை சீண்டினால் இதே போன்று இரட்டை மடங்கு பதிலடி கொடுப்போம், டபுள் சார்ஜ் கிடைக்கும் இருக்கிறாங்க. நீங்க ஒன்னு தந்தீங்க, ஒன்னு தந்திருக்கிறோம், திருப்பி எங்க மேல தாக்குதல் நடத்தினீங்கன்னா உங்களுக்கு டபுள் சார்ஜ் நாங்கள் தருவோம் என்கிற செய்தியை, அந்த அந்த பதிலடி கடுமையாக இருக்கும் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லி இருப்பது சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது.